கலா சலா சல சலா கலா சலா சல சலா. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. மார்னிங்லேருந்து பயங்கர வைபோட நீங்கள் இருக்கீங்களா? நானும் அப்படி தான். பிரணவ வைல்ட் அனிமல் வீக் பயங்கரமாக ரெடி பண்ணி ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அவனை அந்த ட்ரெஸ்ஸில் போட்டவொடனேவே எனக்கு ஒரு வைப் வந்துருங்க. பையன் மேலே எவ்வளோ பாசம் எனக்கும். சரி, எனிவேஸ் விஷயத்துக்கு வரலாம். ரொம்ப ரொம்ப அழகான ட்ராக். உண்மையுமே இந்த ப்ரெக்னென்சி டைமில் ஒவ்வொரு பெண்களுமே அந்த அசைவுகளை எல்லாத்துக்குமே அந்த மெமரி ஞாபகம் வரும்ல. எனக்கும் அந்த மாதிரி பிரணவ் உள்ளே இருக்கும்போதெல்லாம் அந்த ஃபீல்லாம் ரொம்ப ஸ்பெஷல். ஒவ்வொருத்தருக்கும் என்றைக்கு சீரியல்ஸ் பார்த்தாலும் இது நமக்கும் ஒரு மெமரியை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த சாங்க்கு உங்கள் பையன் வைப் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி இருக்க, ஒஸ்தி சாங்கா அப்படின்ட்டு இவரும் கேட்குறாரு, அந்த ஃபீல் பண்ணுறாரு. இது ஆல்ரெடி நம்ம ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்ல கிடைச்ச ஒரு அழகான அப்டேட், ஓகேவா? இது வந்து இந்த மாதிரி அசைவுகள் அப்பப்போ கை வச்சு பார்க்குறது அப்படிங்கிறது நிச்சயமாக இனி அடுத்தடுத்து இருக்குது. சொல்லணுன்னா காது கூட வச்சு பார்க்கலாம், அது மாதிரி ஒரு அழகான விஷயம். இது விக்கா ஃபேன்ஸ்க்கு ஸ்பெஷல். கேஷ்யூநட் பாப்பா ரொம்ப டான்ஸா உள்ள அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு விஜய் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. இந்த பிரச்சனையை ஃபஸ்ட்டு வந்து காவேரி ஃபேமிலி வந்து இங்கே தங்குறது 2-3 நாள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நாள் வந்து ஸ்டே பண்ண மாட்டாங்கங்கிறதையும் ஹைலைட் பண்ணியிருக்காங்க. அப்பாடா, அவங்க தங்குறத விட தாத்தா பாட்டி ரியாக்ஷன் வேறு ஒரு பக்கம் அக்கப்போராக இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் ஒரு நாள் தான் கொடுத்துருக்காரு. அதனால் எப்படியாச்சும் சீக்கிரம் அந்த சித்தி கேரக்டரை முடிச்சிருவாங்களாட்டிருக்கு. எனக்கு என்னென்னா, இப்போ நான் அடுத்த வார காட்சிகள் அப்படின்னு நினைக்கும் போது அப்பா இந்த மாதிரி இந்த வயிற்றில் கை வச்சு சாங்ஸ் வைப்பு அப்படிங்கும்போது ஹாப்பியாக இருக்குல்ல. உண்மையுமே சொல்கிறேன், ஹானஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன். என்கிட்ட நேற்று ஒருத்தங்க ஒரு சிலர் ஒரு கமெண்ட்லேயும் பார்த்தா, ஒரு சிலர் சேட்லேயும் பேசினது என்னென்னா, இப்போ கார்த்திகை தீபம், இப்போ வீட்டில் வந்து ஒரு நல்ல வைப்போடு இருப்போம் ரைட்டாக. அந்த 6:30க்கு சீரியல் பார்க்கும்போது இப்படியே அக்க போகிறா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது கார்த்திகை தீபம் அப்போ அப்படின்னு கேட்டாங்க. எப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்களே என்கிட்ட அப்படின்னு நான் நினச்சேன். நியாயமான விஷயந்தான். இப்போ இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் சீன்ஸ் இருக்குன்னா ஒரு ஹாப்பி தான். ஏன்னா இவங்க சச்சரவு சண்டைகள் அப்படிங்கிறது இல்லாமல் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இது மாதிரி நல்ல நாள்லாம் பார்க்குறாங்கப்பா மக்கள் அப்படிங்கிறதா. இப்போ தீபாவளி டைமோ என்னமோ ஃபெஸ்டிவல் மூடோ இருக்கும்போது அங்கேயுமே ஃபெஸ்டிவல் கொண்டு வராங்க இல்லையா? சீரியல்லையுமே பாருங்கள், அதே டைமில் ஃபெஸ்டிவல் ஷூட்டு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா நிறையா சீரியலில் தீபாவளி அன்னை அந்த மந்த் வந்து ஷூட்டில் தீபாவளி வச்சுருக்காங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸாக இருக்கட்டும், சிறகடிக்க ஆசையாக இருக்கட்டும், ஐயனார் துணையாக இருக்கட்டும், இது மாதிரி சின்ன மருமகளா, ஸோ அது மாதிரி நிறைய சீரியல்ஸில் வந்து தீபாவளி ஷூட் வச்சுருக்காங்க, மகாநதி உட்பட. ஸோ அவங்க அப்போ அந்த தீபாவளி அந்த இதில் ஷூட் வச்சு செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க, ஓகேவா? சீன் வைஸ் நமக்கு லேட்டாக வந்தாலும் அவங்க செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அது மாதிரி நினைக்கிற மாதிரியே ரசிகர்களும் அவங்க அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அப்போ நினைக்கிறாங்க. இதே மாதிரி கார்த்திகை தீபத்தை அப்போ நிறைய பேர் நினைக்கிறாங்க. எங்கள் சைட்லேயுமே கார்த்திகை தீபம் பார்த்திங்கன்னா எஸ் கம்பி மத்தாப்பு லெவல்லேருந்து சின்ன சின்ன புஸ்வானம் அந்த மாதிரிலாம் சின்ன சின்ன செலிப்ரேஷன் இருக்கும். விளக்குகள் நிறையா வச்சு ரொம்ப ஒரு நல்ல வைப்போடு இருப்பாங்க. இப்போ இந்த வீக் இந்த மாதிரி சச்சரவுகள் இருக்கும்போது கொஞ்சம் ஆடியன்ஸ் யோசிக்கிறாங்க அப்படிங்கிறத டீமுக்கு இது மாதிரி முன்னாடி இனிமேல் பண்ண வேண்டாம். ஒரு Deepavali time, new year time, Pongal டைம்லாம் எங்களுக்கும் வைப்போடு வைங்க, எப்பயுமே இந்த இது வேண்டாமே அப்படின்னு ரசிகர்களோட ஒரு வியூவையும் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். இது என்னுடைய கடமை. அடுத்து முக்கியமான விஷயம், ஒரு நாள் தானே தங்க சொல்லியிருக்காங்க, அடுத்த நாள் ஏதோ ஒரு சொல்யூஷன் சொல்கிறாரு. விஜயும் ஒரு அமௌண்ட் போட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது எந்த அளவுக்குன்னு தெரில. பட் ஆனால் ஒரு பிரச்சனையே ஒருத்தர் முடிக்கணும், அதில் ரொம்ப வசதியாக இருக்கிறவங்க அதில் பணம் கொடுக்குறாங்க, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னா ஹானஸ்ட்டாக நானும் சொல்கிறேன், ரொம்ப வசதியாக இருக்கவங்க ஏன் செய்யணும் எதுக்கு செய்யணும்னா வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. கோடி கோடியே கொட்டி கொடுத்தாலும் ஒரு நியாயமான விஷயத்துக்கு தான் கொடுக்க முடியும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதில் நியாயமான விஷயம் அப்படிங்கிறது எல்லாத்தோடைய நிம்மதி, ஓகேவா? தொடர்ந்து அவங்கள டார்ச்சர் பண்ணுறாங்க, அந்த ஃபேமிலியை விட மாட்டேங்கிறாங்க, இவங்களும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு என்னதான் ஒரு சொல்யூஷன்? அவங்களும் விட்டு கொடுத்துட்டு போகணும். இதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஆனால் ஒன்றுமே மூவ் பண்ணாமல், அதாவது இப்படி ஒரு வாரிசு இருக்காங்கங்கும் போது ஒரு ஜெராக்ஸ் பேப்பரையும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரே பெரிய ப்ரூஃபே இல்லாமல் ஒரு ஃபோட்டோவையும் வச்சுட்டு வந்து கேட்குறது தப்பு. ஒரு சட்டப்படியாச்சும் ஒரு ரத்த சம்மந்தமாக ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் சட்டப்படி எடுக்கிறது எனக்கு ஒரு நியாயமாக படுது ஃபஸ்ட்டு. அடுத்து இதுக்கு சொல்யூஷன் அப்படிங்கும்போது விஜயே ஒரு அமௌண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஹானஸ்ட்டாக நான் சொல்லலைனாலும் நானும் மனசுக்குள்ளேயே நினச்சேன், விஜய் உங்களால் முடிஞ்சதுன்னா காசு கீது கொடுத்து போதும் கணக்க முடியும் அப்படின்னு என் மனசில் நினச்ச விஷயந்தான் சத்தியமாக. ஏன்னா ஒன்றுமே மீனிங்கே இல்லாமல் இந்த ஒரு ட்ராக் போகுது. சந்தானம் இருந்து அவர் ஒரு மெயின் லீடாக இருந்து இந்த பிரச்சனைனா பரவாயில்ல, ஹீரோயினோட அப்பாவுக்கு அப்படிங்கும்போது அந்த கதை அப்படிங்கிறது இந்த இடத்துல வேறு ஏதாச்சும் ட்ராக்கவே கொண்டு வந்துருக்கலாங்கிறது எக்கச்சக்கமான ஆடியன்ஸோட ஒரு பிரதிபலிப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் அதையும் இந்த இடத்துல வைக்கிறேன். ஸோ அதனால் இந்த அடுத்த வீக் வந்து சீக்கிரம் குயிக்காக முடிச்சுட்டு இந்த மாதிரி அழகழகான காட்சிகளை கொண்டுட்டு வரணும். புது ட்ராக் எடுக்கும்போது இன்னும் நல்லா கொண்டுட்டு வாங்க. தயவு செஞ்சு இப்போ நடந்தது okay, new year celebration, Christmas செலிப்ரேஷன்லாம் அப்புறம் எல்லோரும் ஒரு வைப்போடு இருப்பாங்க. அந்த ஆடியன்ஸை உட்கார வச்சு பார்க்க வைக்கணும். இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா ஹானஸ்ட்டாக எனக்கு தோணுன ஒரு விஷயந்தான், இது பனிக்காலம். எங்கள் ஊர்லாம் ஏரியாலெலாம் எல்லா இடங்கள்லையும் பார்த்திங்கன்னா பனிக்காலம் அப்படிங்கனால எல்லோரும் வீட்டுக்குள்ளேயே தான் அதிகம் இருக்காங்க, ஓகேவா? வெளியிலேயே இருக்கிறதில்ல. அப்போ டிவியில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உட்கார வச்சு பார்த்து டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ணலாம் கரெக்டாக. மற்ற நேரம் கூட அங்கேயும் இங்கேயும் ஃபெஸ்டிவலோ இல்லை வேறு எங்கேயாச்சும் ஒரு ஷாப்பிங் அந்த மாதிரி போவாங்க. ஆனால் பனிக்காலம் அதிகமாக யாரும் ஷாப்பிங்லேருந்து எல்லாம் குறைச்சிக்கிறாங்க, வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆடியன்ஸை ஈஸியாக வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு பார்க்க வைக்கலாம். அப்போது இது சேனல்லாம் இந்த 2 மாதம் இப்படி ஸ்கோர் பண்ணலாம். அதுவும் ரொம்ப ஒரு ஹைலைட்டராக எனக்கு தோணும் பர்சனலான பாயிண்ட்ஸு. ஸோ கிறிஸ்மஸ்லேருந்து நியூ இயர்லேருந்து பொங்கல்லேருந்து அடுத்தடுத்து செலிப்ரேஷன் வரதுனால வளகாப்பு ரிலேட்டடான நகர்வுகள் நிறைய பாசிட்டிவான மூவ் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கணும். இந்த அப்பள பிஸ்னஸில் ஏதோ ஒன்று அது மாதிரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்தீங்கன்னா இருக்கும். வயலின் வாசிக்கிற சீனை விட இந்த ஃபெஸ்டிவல் டைமில் எங்களுக்கும் ஒரு வைப் கொடுங்க அப்படிங்கிற ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டையும் இந்த இடத்துல வச்சு இந்த வீடியோவிலேருந்து விடைபெறேன். ஸோ முழுக்க முழுக்க இது அன்பால் மட்டுமே சொல்கிற விஷயம், ஹர்ட் பண்ணுறதுக்குள்ள புரிதல் ஸ்டேடியம்.